யாழ்ப்பாணம் பண்ணாகத்தை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த சுந்தரம் பிள்ளை தவத்துரை அவர்கள் 24-6-2024 திங்கட்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற சுந்தரம் பிள்ளை நல்லமுத்து தம்பதிகளின் கனிஷ்ட புதல்வரும், காலம் சென்ற கந்தையா பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், சத்தியேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற பிரதீபா மற்றும் கஜமுகன், சியாமுகன், விதுஷா ஆகியோரின் அன்பு தந்தையும், பிரியா, கஜானி, யதுகுலன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஹர்ஷா, கபிஷன், ஹம்சன், அக்ஷதா ஆகியோரின் அன்பு பேரனும், காலம் சென்ற குணரத்னம் கமலாதேவி பவளம், ராசதுரை, உமாதேவி, ஈஸ்வரி, செல்வமணி ஆகியோரின் அன்பு சகோதரரும், தர்மகுலசிங்கம், சரோகினி தேவி, லோகநாயகி, ஞானேஸ்வரி, கேதீஸ்வரன், காலம் சென்ற அப்புத்துரை, சீவரட்ணம், சர்வேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், பாலநாதன், ஶ்ரீதரன் ஆகியோரின் சகலனும், மதிமலர், திருக்குமார், முரளி, ஶ்ரீதேவி, சசிகலா, ஶ்ரீகுமரன், எழிலரசி, ஶ்ரீகாந்தன், அருள்ஞானநிதி, தக்ஷா, தக்ஷன், திவாஷினி ஆகியோரின் மாமாவும், லிங்கேஸ்வரன், உதயகலா, தேவகி, சுந்தரேஸ்வரன், தயாளினி, நகுலதீபன், உதயனி, உஷாயினி, தனுஷா, ஸ்ரீவக்ஷன், சுகன்யா ஆகியோரின் சிறிய தந்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.